வெண்ணிலா போட்டோவை டார் டாரா கிழித்த விஜய், உச்சக்கட்ட சந்தோஷத்தில் காவிரி, சூழ்ச்சி பண்ண போகிற ராகினி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான மகாநதி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் காவிரியினுடைய பிறந்த நாளுக்கு விஜய் தொடர்ந்து சர்ப்ரைஸ் கொடுத்து காவிரியை சந்தோஷப்படுத்திட்டு வராரு. ஸோ அந்த வகையில் எதிர்பார்க்காத கிஃப்ட்டுகளை கொடுத்துட்டு வந்த விஜய் கடைசியில் காவிரி கூட்டிட்டு குடும்பத்தை சந்திக்கிறதுக்காகவும் வராரு. அப்போது குமரன், கங்கா, காவிரியோட அம்மான்னு சொல்லிட்டு எல்லாருமே காவிரிக்கு வாழ்த்துக்களை சொல்லி வெடி போட்டு கொண்டாடி காவிரி எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துட்டாங்க. இந்த சந்தோஷத்தோட வீட்டுக்கு போன காவேரி விஜய் தலையில பூ வச்சதை நினைச்சு பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அப்போ அங்க வந்த விஜய், இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாவே காவேரி கிட்ட சொல்லி காதலை வெளிப்படுத்துற விதமா கொஞ்சி கொஞ்சி பேசுறாரு. உடனே காவிரி, உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய், நீ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே காவிரி, என்ன பிடிக்குமா இல்லைனா வெண்ணிலாவை பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலா பற்றி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கு பதில் சொன்ன விஜய், எப்போதுமே முதல் காதல் பெஸ்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டு பொறாமைப்பட்ட காவேரி, அந்த வெண்ணிலாவை நான் பார்க்கணும் போல தோணுது, நீங்கள் தான் வெண்ணிலா ஃபோட்டோவை வச்சிருக்கிறீங்களே, என்கிட்ட வந்து காட்டுங்களேன் அப்படிங்கிற மாதிரியா ஆசையாக கேட்குறாங்க. உடனே விஜய் ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து காவேரி கிட்ட கொடுக்குறாரு. ஆனால் அதில் வெண்ணிலா முகம் தெரியாத அளவுக்கு கிறுக்கி வச்சிருக்குது. அப்போ காவேரி, எனக்கு என்னமோ வெண்ணிலா பக்கத்திலேயே இருக்கிறது போலவும் எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு நபராகவும் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜய், போதும் நீ எனக்கு அந்த ஃபோட்டோவை கொடு அப்படிங்கிற மாதிரியே சொல்லி வாங்கிடுறாரு. காவேரி விஜய் மேலே இருக்கிற பொறாமையால் இந்தாங்க ஃபோட்டோவை பத்திரமா வச்சு பீரோல வச்சு பாதுகாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா விஜய் அந்த ஃபோட்டோவை பார்த்து இனிமே எதுக்கு இந்த ஃபோட்டோ அப்படிங்கிற மாதிரி டார் டாராக கிழிச்சிடுறாரு. அடுத்ததாக மறுநாள் காவேரி புடவை கட்டிட்டு கோவிலுக்கு போகும்போது விஜய் வீடு முழுக்கவுமே அலங்காரம் பண்ணி பிறந்தநாள் பரிசாக வீடை கிஃப்டாக கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாரு. இது தெரியாத காவேரி அலங்காரத்தை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு விஜய் கிட்ட நன்றி சொல்கிறாங்க. அங்கே இருந்த தாத்தா அண்ட் பாட்டி காவேரிக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி ரெண்டு பேரையுமே கோவிலுக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்த ராகினி, எவ்வளோ தூரம் சந்தோஷப்பட முடியுமோ பட்டுக்கோ, இதுக்கு எல்லாமே ஆப்பு வைக்கிற விதமாக நான் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துடுவேன், அப்போது உன்னுடைய மொத்த சந்தோஷமாக காணாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சூழ்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில் காவிரியினுடைய பிறந்தநாள் முடிகிற தருவாயில் வெண்ணிலா வந்து அதிர்ச்சியை கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா காவிரியுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுது அண்ட் விஜயனுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுது. அதே போல் வெண்ணிலா பார்த்தீங்கன்னா இப்போ சுயநினைவு இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் காவிரி விட்டுட்டு வெண்ணிலாவை வந்துட்டு விஜய் கரம் பிடிக்க போகிறாரா, இல்லை இப்போது காவிரியோட பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்துட்டு முழுசாகவே வந்துட்டு காதலில் விழுந்துட்டாரு. ஸோ அதனால் வெண்ணிலாவை நிராகரிச்சுட்டு காவேரியோட போக போகிறாரா, இல்லை வெண்ணிலாவினுடைய உடல்நலம் கருதி வெண்ணிலாவை அவர் கூடவே வச்சு கவனிச்சுக்க போகிறாரா, இந்த மாதிரியா எக்கச்சக்கமான அப்கமிங் ட்விஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வர சீக்வன்ஸில் வந்துட்டு இருக்குது. ஸோ எனிவே வெண்ணிலாவை ராகினி கூட்டிகிட்டு வந்துடுவாங்களா இல்லையா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.